Sri குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். சுயநலம் கொஞ்சம் இருந்தாலும் பொது நலத்தில் நாட்டம் உடைய துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் சுயநலம் கொஞ்சம் இருந்தாலும் பொது நலத்தில் நாட்டம் உடையவர்கள். நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய உயரிய சிந்தனை உடையவர்கள். தாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்களை நடுநிலையாக தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். பிறர் தவறுகளையும் சுட்டிக்காட்டி எது சரி எது தவறு என்பதை தைரியமாக கூறக்கூடிய வல்லமை உடையவர்கள். இவ்வளவு திறமை உடைய உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு அமையப் போகின்றது? கடந்த காலத்துல கடந்த தமிழ் வருடம் நிச்சயமாக உங்களுக்கு பலவிதமான அனுகூலமான மாற்றங்களை கொடுத்திருக்கும் என்பதை உங்களது ஆழ் மனதானது ஏற்றுக்கொள்ளும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல மூன்று ஆறுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அட்டமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கின்றார்.
எந்த கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிப்பது என்பது அனுகூலத்தை கொடுக்குமா என்ற ஜோதிட ஆர்வலர்களுடைய சந்தேகம் ஒரு புறம் இருக்க, உங்களது ராசிக்கு சதுர் பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் பஞ்சமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது ஸ்தானத்தை ராகு பகவான் கடந்து வருவது என்பது அனுகூலத்தை கொடுக்கும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை சிந்தித்தாலும் விரயஸ்தானத்தில் கேது பகவான் கடந்து வருகின்றார். இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு எதையும் தாங்கும் ஆற்றலை கொடுக்க போகின்றார். இந்த ஒரு ஆற்றல் இருந்தாலே போருமே, எந்த சூழ்நிலைகளையும் தாங்கிக் கொள்வதற்கும், எந்த சூழ்நிலைகளையும் சகித்துக் கொள்வதற்கும், எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொள்வதற்கும் உங்களிடத்திலே அபரிமிதமான ஒரு ஆற்றல் இருக்கின்றது என்றால் நீங்கள் வலிமையான சிந்தனை உடையவர்கள் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வலிமையான சிந்தனை மனது ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சூழ்நிலை ரீதியாகவும் எதையும் சிந்திக்கக்கூடிய எதையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலை ராகு பகவான் கொடுக்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டை நீங்கள் நிச்சயமாக வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க முடியும். தமிழ் புத்தாண்டு பலன்களை சிந்திக்கும் பொழுது நாம் முதலில் அனுகூலமான பலன்களை சிந்தித்து பிறகு எந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல தொடர்ந்து சிந்திப்பதை பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த விதத்தில ராகு பகவான் துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலமான கிரக அமைப்பில் இருப்பதும், இந்த ஆண்டு முழுவதும் சஷ்டமஸ்தானத்தை கடந்து வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அபரிமிதமான தன்னம்பிக்கை ஆற்றலை வழங்குவார் என்பதையும் நாம் சிந்தித்து செயல்படுவதோடு, அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது ஸ்தானத்திற்கு குரு பகவான் பிரவேசிப்பது என்பது அனுகூலமா என்ற ஜோதிட வினா ஆழ் மனதில் எழுந்தாலும், குரு பகவானுடைய பார்வை எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்க போகின்றது என்ற தொலைநோக்கு சிந்தனைகளையும் சிந்தித்து பிறகு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை சிந்திப்பது மேலும் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அல்லவா? அந்த விதத்திலே உங்களது ராசிக்கு சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. சதுர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது பொருளாதாரத்திலே அபரிமிதமான முன்னேற்றங்களை குரு பகவான் பார்வை நிச்சயமாக நமக்கு வழங்கும் என்ற தன்னம்பிக்கை ஆற்றலோடு குடும்பங்களில் சுப வைபவங்கள் நடைபெறும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் சிந்திக்க முடிகின்றது.
விரயஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது சுபமான மங்களகரமான செலவுகளை நாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றது. குரு பகவானுடைய பார்வை விரயஸ்தானத்தை நோக்கி பதியும் பொழுது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தெய்வீக ரீதியான, ஆன்மீக ரீதியான, தான தர்மங்கள் ரீதியான செயல்களில் இருக்க போகின்றது என்ற ஒரு உயரிய சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த வகைகளை இந்த ஆண்டுல உங்களது குடும்பங்கள்ல சுபமான, மங்களகரமான, மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட போறது. இருந்தாலும் தனஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது பொருளாதார ரீதியான வரவுகளும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் என்ற சிந்தனைகளை சிந்திக்க முடிகின்றது. சதுர்கேந்திர ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. தாயினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகின்றது. தாய் வழி சொந்தங்களுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு கிடைக்கப் போகின்றது. கடந்த காலத்துல இருந்த சிரமங்கள் நீங்க போறது. மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். சில சமயங்கள்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த செல்போனை வச்சுட்டே இருக்கா. சின்ன குழந்தைகள் கூட இன்னைக்கு செல்போன் அடிக்ட் ஆயிடுது. அதனால உடம்பு ரீதியாக, மனது ரீதியாக, கண் பார்வை ரீதியாக பலவிதமான இடர்பாடுகள் ஏற்படுவதை மருத்துவ விஞ்ஞானம் ஒரு புறம் கூறுகின்றது. உளவியல் ரீதியாக அந்த குழந்தையினுடைய மனம் எந்த அளவுக்கு பாதிக்கின்றது என்பதையும் பலவிதமான விஞ்ஞான கருத்துக்கள் கூறுகின்றது. ஆகையினால் மாணவ செல்வங்கள், குழந்தைகள் செல்போன் அடிக்ட் ஆவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்வதற்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இன்றைய காலகட்டங்கள்ல பள்ளி சம்பந்தப்பட்ட, கல்வி சம்பந்தப்பட்ட பலவிதமான தகவல்கள் செல்போனுக்கு வந்தாலும் அவைகளை மட்டும் பார்த்துவிட்டு மற்ற நேரங்களில் செல்போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. மாணவ செல்வங்களுக்கு நாம் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. மாணவ செல்வங்கள் இந்த செல்போன் அடிக்டிலிருந்து விலக வேண்டும். மாணவ செல்வங்கள் கல்வியில் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்பைன் ஸ்டடீஸ் பண்றேன் அப்படின்னு நேரத்தை வீண் செய்கிறார்கள்.
இது இந்த மாணவர்கள் வந்து மாணவர்களோடு சேர்ந்து படிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உண்மையில் கால நேரங்களை படிப்பில் செலுத்துகிறார்களா அல்லது கால நேரங்களை வீண் செய்கிறார்களா என்பதை பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அதை போல இளைஞர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை திட்டமிடுங்கள். உழைப்பதற்கு உங்களை தயாராக்கி கொள்ளுங்கள். காலங்கள் மாறும் பொழுது பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை ஆற்றலை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பாக்யஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்து இந்த தீர்மானங்களை தீர்மானிப்பது அனுகூலத்தை கொடுக்கும். சதுர் பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது துலா ராசியை சார்ந்த பெற்றோர்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம், நடை, உடை, பாவனைகளில் பெற்றோர்கள் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. வயதில் பெரியோர்கள் ஆரோக்கிய ரீதியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சத்தான சரிவிகித உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம். தேவை சிக்கனம் இக்கணம் என்ற வார்த்தைகளை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். செலவுகளை தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்வதை கூட மிகவும் ஜாக்கிரதையாக பொறுமையாக செயல்பட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் போலி விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். இன்றைய காலகட்டங்களில் பலவிதமான போலி விளம்பரங்கள் நம்மை மயக்குகின்றது. இந்த காலகட்டங்களில் சரியான அரசு சார்ந்த நிறுவனங்களில் மட்டும் உங்களது சேமிப்பை, பொருளாதார உயர்வை சிந்திக்க வேண்டும் என்று சிந்திப்பதோடு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குலதெய்வத்தினுடைய திருநாமாவை இருபத்தி ஏழு முறை தினம்தோறும் கூறுவது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கோச்சார கிரக அமைப்புகளை நாம் சிந்திப்பதோடு இந்த ஆண்டினுடைய ஆதாயம் விரயம் என்ற சிந்தனைகளையும் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல மட்டுமே பக்த கோடிகளுடைய எதிர்பார்ப்புகளுக்காக இந்த ஆதாயம் விரயம் என்ற கணக்கையும் கூறி வருகின்றோம். அந்த விதத்திலே துலா ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு ஆதாயம் இரண்டு, விரயம் எட்டு. இந்த ஆதாயம் இரண்டாகவும் விரயம் எட்டாகவும் இருப்பதினாலே இந்த ஆதாயம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்து சிந்தனைகளுக்கும் உங்களுக்கு மனதில் பொருந்தும். விரயம் எட்டாக காணப்படுவதனால் செலவுகளை குறைத்துக் கொள்வது, புதிய முதலீடுகளை தவிர்த்துக் கொள்வது, ஒவ்வொரு செயல்களிலும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளையும் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. இந்த அனைத்து சிந்தனைகளையும் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு உங்களது செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணை இந்த ஆண்டை உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைக்கும். நல் வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.